Hi guys, welcome back to Pinjukarangal. இன்னைக்கு நம்ம வீக் டூ டே ஃபோர்ல இருக்கோம். ஸோ day ஃபோர்ல ரெண்டு ஆக்டிவிட்டி தமிழ்ல நம்ம செய்ய போறோம். ஒன்று சொல்லை தொடராக்குவோம், இரண்டு சொல் அறிவோம். சொல்லை தொடராக்குவோம் அப்படின்றது மொட்டு மலர்நிலை மாணவர்களுக்கானது, சொல் அறிவோம் அப்படின்றது அரும்புநிலை மாணவர்களுக்கானது. சொல்லை தொடராக்குவோம்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, குழந்தைகளை இருவர் இருவராக பிரிச்சுட்டு ஒருத்தர் என்ன பண்ண போறாங்க, ஆப்போசிட்ல என்ன பண்ண போறாங்கன்றதான் பார்க்க போறோம். ஸோ அதுல பயிற்சி எண் இரண்டு புள்ளி பத்து இதை தான் பார்க்க போறோம். இப்ப ஏ வரிசை தான் நம்ம இந்த யூனிட் ஃபுல்லா பாக்குறோம் இல்லையா? ஸோ இப்ப நமக்கு ஏ வரிசை வார்த்தைகள் சொற்கள் இது எல்லாமே ஓரளவு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த புத்தக பயிற்சியில என்ன இருக்குன்னா, அந்த கெண்டி, செங்கல், கட்டெரும்பு, எண்ணெய், தெரு, நெல், பெட்டி, மெழுகுவத்தி, வெல்லம் இந்த சொற்கள்லாம் இருக்கும். ஸோ இந்த சொற்கள் ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு வாக்கியத்தை அவங்க உருவாக்கணும். சரியா? அது வந்து என்ன மாதிரி அவங்க சரியான சொற்றொடரா அவங்க அமைக்கிறாங்களா அப்படின்றத நீங்க அருகில இருந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ அதை வந்து சொற்றொடரா அவங்களுக்கு மாத்த தெரியுது அப்படின்னா புத்தகத்துல இருக்கிற அந்த பயிற்சியில இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை அவங்க டிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி அந்த சொற்றொடர் வாக்கியத்தை அவங்க உருவாக்கணும். அதுதான் இந்த ஆக்டிவிட்டி. இது மொட்டு மலர்நிலை குழந்தைகள் பண்ணும்போது அரும்புநிலை அதை என்ன பண்ணலாம், அவங்களுக்கும் அந்த பயிற்சி புத்தகத்துல அவங்களுக்கு இதே வார்த்தைகள் இருக்கு, பயிற்சி புத்தகத்திலையும் இருக்கு, அவங்களுடைய பாடநூல்லையுமே கொடுத்திருக்கிறாங்க. சோ பாடநூல் பக்கம் பத்துல இந்த எழுத்துக்களை இணைத்து எழுத்துக்களை இணைத்து சொல்லை படிப்போம் அப்படின்ற ஒரு பயிற்சி இருக்கு. சோ இவங்களுக்கு இந்த எல்லா சொற்களையும் படிப்பதற்கு எழுத்து கூட்டி சொல்லுவதற்கு பயிற்சி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த எழுத்தை அழிப்போம் சொல்லை படிப்போம் இது மூலமாகவும் இந்த ஒரு செயல்பாட்டை வலுவூட்டலாம். கரும்பலகையில பாத்தீங்கன்னா இப்ப கெண்டி அப்படின்ற ஒரு வார்த்தை, இதை வந்து நீ திரும்ப திரும்ப அவங்க வந்து எழுத்துக்களை கூட்டி அவங்க சொற்களை படிக்க பழகுனதுக்கு அப்புறமா அவங்க இதுல நல்லா ஃபெமிலியர் ஆயிருப்பாங்க. இப்ப அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டியா நம்ம இதை வச்சுக்கலாம். சோ கெண்டி அப்படின்ற வார்த்தைய நீங்க முன்னாடி பின்னாடி சில எழுத்துக்களை சேர்த்து க கெண்டி ம ட இப்படி எழுதிட்டு இதுக்குள்ள ஒழிஞ்சிருக்கிற ஏ வரிசை எழுத்தை நீங்க வார்த்தையை நீங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லும் போது மாணவர்கள் கொஞ்சம் ஆர்வமா செய்வாங்க, யோசிப்பாங்க எந்த இடத்துல இருந்து நம்ம இந்த வா நமக்கு ஏற்கனவே தெரிந்த வார்த்தை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிளா இந்த கெண்டி, செங்கல் இதுக்கெல்லாம் முன்னாடி பின்னாடி உங்க இஷ்டம் தான், என்ன மாதிரியான எழுத்தையும் சேர்த்துக்கிட்டு நீங்க இந்த மாதிரி விளையாடலாம். ஒவ்வொரு குழந்தையா அழைச்சு நீங்க ஒவ்வொரு சொல்ல நீங்க கண்டுபிடிக்க சொல்லலாம். சரியாக கண்டுபிடித்த மாணவர்களுக்கு நீங்க பாராட்டுதல்கள் தெரிவிக்கலாம். இந்த ரெண்டு ஆக்டிவிட்டி நம்ம டே ஃபோர்ல பண்ண போறோம். ஸோ அடுத்தது நம்ம இங்கிலீஷ்க்கு போனோம் அப்படின்னா ஒரு லெசன் இந்த இடத்துல நம்ம படிக்க போறோம். ஸோ இந்த லெசன் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்ல இருக்கு. அந்த டெக்ஸ்ட் புக்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகா கொடுத்துருக்குறாங்க. இங்க ரொம்பவே சிம்பிளிஃபை பண்ணி ஃபோர் பாக்ஸ்ல அவங்க வந்து இந்த லெசனை ஷார்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அது மாதிரி தான் பார்க்க போறோம். ஸோ இந்த இடத்துல அந்த கார்டன் சாங்கை நம்ம திரும்ப ரிப்பீட் பண்றோம். லார்ஜ் குரூப் ஆக்டிவிட்டி தான் இந்த இடத்துல அவங்க இந்த லெசனை வந்துட்டு நம்ம கிட்ட இருந்து லிசன் தான் பண்ண போறாங்க. So refer page number sixty nine to seventy. இங்க மெட்டீரியல்ஸ் தான் நமக்கு என்ன எடுத்துக்க போறோம் அப்படின்னா இந்த லெசன் ரிலேட்டடா இருக்கக்கூடிய பிக்சர் கார்ட்ஸ் தான். இந்த லெசனுக்கு முன்னாடி நம்ம நேத்து என்ன பார்த்தோம் அப்படின்னா ட்ரீ எல்லாத்தையுமே பார்த்தோம் இல்லையா? ஸோ அது தொடர்பான சில பல கேள்விகளை நீங்க குழந்தைங்கள்ட்ட கேட்டுறீங்க. Start the class by asking a few students to answer the question such as, can you tell me a tree that is tall? Palmyra or coconut tree. Tell me the tree that gives you bitter fruits. என்னவா இருக்கும்? Neem tree. Tell me the tree which is very big. Banyan tree or any other tree that is big. Then tell them we shall learn a story about a tall tree. ஒரு tall tree பத்தின ஒரு ஸ்டோரி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம் அப்படின்னு ஒரு மோட்டிவேட்டிங்கா ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க. Can you guess it? Let them guess and then say it's about coconut trees. Coconut tree பத்தின ஒரு லெசன் தான். இந்த லெசனோட நேம் பாத்தீங்கன்னா the coconut grove, அதாவது ஒரு தென்னந்தோப்பு, அந்த தோப்பை பத்தின ஒரு ஸ்டோரி தான். இதுல என்னன்னா ஒரு ஒரு அம்மா, ஒரு அப்பா, இனியா அப்படிங்கிற ஒரு பொண்ணு, இவங்க கிட்ட இருந்து தான் இந்த ஸ்டோரி வந்து அப்படியே வளர்ந்துட்டு போகுது. இதுல இனியா கேட்கிற ஒரு கொஸ்டின் தான் இந்த ஸ்டோரியை வந்து சேஞ்ச் பண்ணுது. அதாவது அவங்களுடைய வாழ்க்கை முறையவே மாத்துறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இனியா கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். Iniya and her parents lived in a coconut grove. அவங்க கோகனட் கிரோவ்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. It was near a lake. Every day they went to the lake. Her father caught fish in big basket. இந்த மாதிரி முக்கியமான சில கீவேர்ட்ஸை குழந்தைங்களுக்கு சொல்லிட்டே வாங்க. நீங்க முன்னாடியே இந்த ஸ்டோரியை நீங்க ரீட் பண்ணிட்டீங்கன்னா எதெல்லாம் இந்த இடத்துல கீவேர்டு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதுல முக்கியமான கீவேர்டு என்ன அப்படின்னு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கோகனட் கிரவ், லேக், அடுத்தது பிக் பாஸ்கெட், அடுத்தது he sold them in the market. Her mother washed clothes near the lake. Iniya helped her parents. இந்த இடத்துல மூணு வேர்ட் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அடுத்தது one day Iniya asked her dad, we catch fish every day. What shall we do when all the fish in the lake are caught and none are left for us to catch? ஒரு நாள் நம்ம எல்லாத்தையுமே மீனை பிடிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நாள் லேக் அந்த ஏரி வந்து காலி ஆயிடும். அப்ப நம்ம என்னப்பா பண்ணுவோம், என்ன நம்ம செய்வோம், எந்த மீனை போய் பிடிப்போம் அப்படின்னு இந்த இடத்துல முக்கியமா இனியா ஒரு கொஸ்டின் கேக்குறா. What will you sell in the market? நீங்க போய் மார்க்கெட்ல எதை விப்பீங்க அப்படின்னு அவ கொஸ்டின் கேக்குறா. Ask what will they do? அதே கொஸ்டினை நீங்க குழந்தைங்கள்ட்ட கேளுங்க. இந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு. Ask students to suggest what Iniya and her parents would do. அந்த இடத்துல அவங்க வேற ஏதாவது கெஸ் பண்ணி சொல்றாங்களான்னு பாருங்க. Let them respond and accept all responses. Now say, let us see what Iniya and her parents plan to do. அடுத்து அவங்க என்ன பண்ண போறாங்க இந்த கொஸ்டினுக்கு அப்புறம் அப்படின்றத நம்ம இனிமே பார்க்கலாம்.
Iniya's mother took coconuts from the grove. இனியாவோட அம்மா அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏன்னா ஓயாம அந்த ஏரியில இருக்க மீனையே பிடிச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா, அவங்க இருக்கிறது ஒரு கோகனட் கிரவ், அடுத்த சோர்ஸை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா அந்த கோகனட்ஸை வந்துட்டு, அதுவும் கீழே விழுந்து கிடக்கிற கோகனட்டை மட்டும், மரம் ஏறி பறிக்கல, முக்கியமான விஷயம், கீழே விழுந்து கிடக்கிற கோகனட்ஸ் மட்டும் அவங்க எடுத்துட்டு வராங்க. She made oil from the coconuts. அதுல இருந்து ஆயில் எடுக்கிறாங்க. She also made soap from the coconut. இதெல்லாம் பண்றது மதர். ஓகேவா? Iniya's father sold them in the market. அவங்க தயாரிச்சு முடிச்ச அந்த பொருட்களை வந்துட்டு அவங்க அப்பா மார்க்கெட்ல போய் போய் விற்கிறாரு. Now Iniya's family is happy. இப்ப அடுத்த சோர்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா இன்கம்க்கு. ஸோ இனியாஸோடைய ஃபேமிலி இப்ப ஹாப்பியா இருக்கிறாங்க. Iniya made coir from the coconut husk. She made toys from coconut shells. Her father sold them in the market. அடுத்தடுத்த ப்ராடக்ட் அவங்க வந்துட்டு தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. Iniya's father caught fish in small baskets. பாத்தீங்களா, அடுத்த கீவேர்ட். மேல பார்த்தது பிக் பேஸ்கெட். அவங்க டெய்லி அந்த மீனை வந்துட்டு பிக் பேஸ்கெட்ல புடிச்சு வித்துட்டே இருந்தாங்கன்னா ஒரு நாள் தீந்துடும் இல்லையா? ஸோ இதுக்காக அவங்க அப்பா பார்த்த அடுத்த ஒரு வேலை என்ன அப்படின்னா, நம்ம பிஸ் பிக் பேஸ்கெட்டை வந்துட்டு அந்த சைஸை குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மால் பேஸ்கெட்ஸ் யூஸ் பண்றாங்க. He sold them in the market. ஏன்னா இப்போ அவங்களுக்கு அனதர் சோர்ஸ் கிடைச்சதுனால மீன் இந்த அளவுக்கு தேவைப்படாதுன்றது தெரிஞ்சு இங்கேயும் அந்த சைஸை குறைச்சிட்டு இங்கேயும் நெக்ஸ்ட் சோர்ஸ்க்கு அவங்க வந்துட்டு சேலுக்கு போயாச்சு. ஸோ இந்த ஸ்டோரியை அவங்களுக்கு நீங்க சொல்றீங்க. நெரேட் the story பைலிங்குவலி. பைலிங்குவலியாவும் நீங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த இங்கிலீஷ் சென்டென்சஸை நீங்க ரீட் பண்ணி காமிக்கலாம். ரொம்பவே சிம்பிளா தான் இருக்கு. To all the students using the pictures. After the story, ask the following questions and let students respond. Accept bilingual answers too. ஏன்னா உடனே அவங்க வந்துட்டு இங்கிலீஷ்ல ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ அவங்க எப்படி சொன்னாலும், ஏன்னா அந்த ஸ்டோரி புரிஞ்சிருந்தா மட்டும்தான் அவங்க ஆன்சரே சொல்ல போறாங்க. ஸோ ஸ்டோரி புரிஞ்சிருக்கான்றதை பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க இங்கிலீஷ்ல அவங்களுக்கு சொல்றதுக்கு நீங்க ப்ராக்டிஸ் கொடுக்கலாம். Ask name characters or people in the story. யார் யாரெல்லாம் இதுல வந்தாங்க? இனியா, ஃபாதர் அண்ட் மதர். அடுத்தது, where did they live? In the coconut grove or near a lake? What did her father or mother do in the lake? அப்பா என்ன பண்ணாரு? Caught fish. அம்மா washed clothes. What did Iniya's mother make from the coconut? என்னென்னலாம் பண்ணாங்க? ஆயில், அடுத்து soap. What did Iniya make from the coconut shell? Coconut fiber, toys and turtle. இந்த இடத்துல அவங்களுக்கு அந்த நீங்க அந்த டெக்ஸ்ட் புக்ல பாத்தீங்கன்னா அந்த டர்ட்டில் அப்படிங்கிற விஷயம் வந்து இனியாக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது அவங்க அந்த ஸ்டோரியில கொஞ்சம் பெருசா எலாபரேட்டா சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல அது இல்லை. அடுத்தது, after this place the picture cards of Iniya, father, mother, coconut shell, lake, coconut tree, fish இதெல்லாம். ஓகேவா? அஸ் அரும்பு ஸ்டூடெண்ட்ஸ், அரும்பு லெவல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த பிக்சருக்குலாம் நேம் சொன்னா போதும். அண்ட் மொட்டு மலர் லெவல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுக்கு சென்டென்ஸா சொல்லணும். This is Iniya, this is Iniya's father, this is Iniya's mother, this is a coconut shell. இந்த மாதிரி அவங்க ஒரு ஸ்ட்ரக்சரோட சொல்லணும். தென் அவ்வளவுதான் work book text book activities பண்ண போறோம். இதனுடைய லேர்னிங் அவுட்கம் என்ன அப்படின்றத ஒரு வாட்டி கோ த்ரூ பண்ணிக்கோங்க. தென் மேக்ஸ்க்கு போகலாம். மேக்ஸ்ல நம்ம இந்த இடத்துல ரெண்டு கான்செப்ட் பார்க்க போறோம். செய்து மகிழ்வேன் நான்குல என்னென்ன அந்த ரெண்டு அப்படின்னா தரவரிசை எண்கள், அதுக்கப்புறம் சம பங்கீடு. ஓகே, இப்ப தரவரிசை எண்கள் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா அரும்பு நிலை மற்றும் மொட்டு நிலை ரெண்டு பேரையுமே நீங்க சொல்லிக்கலாம். மலர் நிலைக்கு ஆல்ரெடி இது தெரிஞ்சிருக்கும். சோ ஒன்று முதல் தொண்ணூற்று ஒன்பது வரையிலான எண்களை மாணவர்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க ஆஹ் நினைவூட்டி இருக்கிறீங்க. அதுக்கப்புறமா நீங்க பண்ண போறது என்ன அப்படின்னா தரவரிசை எண்கள் தேவையான பொருட்களா நீங்க பயன்படுத்திக்கிறது. பின்னிணைப்பு பக்கத்துல இந்த ஒரு பிக்சர் கொடுத்துருக்குறாங்க. இந்த பிக்சரை வச்சு நீங்க அதை இன்ட்ரடியூஸ் பண்றீங்க. அது அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல கியூஆர் கோட் இருக்கு. இதுல நம்மளுடைய அபிஷியல் வெப்சைட்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் இருக்கு. நீங்க எப்படி அந்த ஆக்டிவிட்டியை செய்யலாம் அப்படின்றத ஒரு வீடியோ கிளிப்பிங் மூலமா கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த படத்தை இதுதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நீங்க நீங்கள் பார்த்தது என்ன போட்டி, யார் முதல்ல இட இலக்கை அடைந்தார்கள், இரண்டாவதாக யார் வந்தா, மூன்றாவதாக யார் வந்தா, இறுதியாக யார் வந்தாங்க, அந்த மாதிரி நீங்க கொஸ்டின்ஸ் எல்லாம் நீங்க கேட்டுறீங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா அதே ஆக்டிவிட்டியை நீங்க தாராளமா பண்ணலாம். இங்க நீங்க மஞ்சள் நிறம், அதாவது அதை கேட்டகரைஸ் பண்ணணும் இல்லையா குழந்தைங்கள, அதுக்கு நீங்க என்ன மாதிரி சொல்றீங்கன்னா யாருக்கெல்லாம் மஞ்சள் நிறம் பிடிக்கும், யாருக்கெல்லாம் ஆப்பிள் பிடிக்கும், யாருக்கெல்லாம் கிரிக்கெட் பிடிக்கும், யாருக்கெல்லாம் பலூன் பிடிக்கும், இந்த மாதிரி நீங்க கேட்டு மாணவர்களை கேட்டகரைஸ் பண்ணிக்கிறீங்க. பண்ணதுக்கு அப்புறமா முன்னே வந்து அவங்க வந்துட்டு ஒவ்வொரு டீமா நீங்க கூட வச்சுக்கலாம். வரிசையில கிடைமட்டமா நிக்க சொல்லிட்டு இந்த வரிசையில நிக்கிறவங்களை வச்சு நீங்க அடுத்தது நீங்க இந்த கான்செப்ட்குள்ள போறீங்க. அதாவது யாரேனும் ஒருவர் பேரை மட்டும் சொல்லி அவங்க ஒவ்வொருத்தரா இப்ப யார் வந்து நிக்கிறாங்கன்னா கிரிக்கெட் விளையாட்டு பிடித்தவர்கள்லாம் வரிசையில வந்து நிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். இப்ப யாராவது ஒருத்தர் பேரை சொல்லி ஃபார் எக்ஸாம்பிள் பாலுன்னு ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா பாலு எத்தனாவதாக நிற்கிறார் அப்படின்னு கேக்குறீங்க. இல்ல பத்தாவதாக அல்லது எட்டாவதாக நிற்பவர் யார் அப்படின்னு நீங்க மாத்தி மாத்தி கொஸ்டின் கேட்டு கான்செப்டுக்குள்ள நீங்க கொண்டு போகலாம். இது தரவரிசை எண்களுக்கானது. இங்க உங்களுக்கு சின்ன கொஸ்டின் வரும், எங்க கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்காங்க, அப்ப நாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு பதிலா நீங்க பொருட்களை வச்சு நீங்க மாணவர்களுக்கு இதே கான்செப்டை நீங்க கொண்டு போகலாம். அடுத்தது சம பங்கீடு. இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்க முன்னாடியே சில கற்கள் இல்ல மணிகள், புளியங்கொட்டை விதைகள் இதெல்லாத்தையும் நீங்க எடுத்து வச்சுட்டு டேபிள்ல வந்து இரண்டு மூன்று நான்குல இருந்து பத்து வரைக்கும் தனித்தனியான செட் ஆஃப் சீட்ஸா நீங்க வந்து தனித்தனியா பிரிச்சு விதைகளை தனித்தனி தொகுப்பா நீங்க வந்து வச்சுக்கிறீங்க. ரெண்டு மாணவர்களை முன்னாடி கூப்பிட்டு ஏதாவது ஒரு தொகுப்பை நீங்க எடுங்க. இதுல இருந்து எது வேணா சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மணி மட்டும் வைக்க வேண்டாம். இரண்டுல இருந்து பத்து வரைக்கும் வச்சுட்டு ரெண்டு பேரை கூப்பிடுறீங்க. அதுல ஒரு மாணவனை வந்து எடுக்க சொல்றீங்க. இதுல இருந்து ஏதாவது ஒரு தொகுப்பை எடுங்க. எடுத்து அதை சமமா நீங்க பிரிங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. யாரு வந்து கரெக்டா சமமா பிரிக்கக்கூடிய ஒரு கோவையை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க வெற்றி புள்ளிகள் வழங்கலாம், பாராட்டுதல்கள் கொடுக்கலாம்.
இன்னொருத்தங்க அதை இல்லை இது சமமா இல்லைன்னு சொன்னாங்கனாலும் அது பாராட்டுதற்குரிய ஒரு செயல்பாடு தான். இப்ப நீங்க வந்துட்டு அந்த கருத்துருவாக்க தருணத்துக்கு இப்ப நீங்க வர்றீங்க. என்னன்னா மாணவர்களை நீங்க வட்டமா அமர வச்சுட்டு இருபது மணிகளை எடுத்து நீங்க முன்னாடி வைக்கணும். இப்ப அடுத்தது இரண்டு வட்டத்தை வரையணும். வரைஞ்சிட்டு ஏதாவது ஒரு மாணவரை நீங்க கூப்பிட்டு இப்ப இந்த இரண்டு மணிகள் நீ கையில எடுத்து வச்சுட்டு இந்த இரண்டு வட்டத்திலையும் ஒவ்வொரு மணிகளா வைங்க, தலா ஒவ்வொன்றாக ரெண்டு பாக்ஸ்லயும் நீங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா இருபது மணிகளையும் வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வட்டத்துல எவ்வளவு மணி இருக்கு, இந்த வட்டத்துல எவ்வளவு மணி இருக்குன்னு நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப சரிசமமா இருக்கும் இல்லையா? சோ இந்த மாதிரி சமமா பங்கிட்டாச்சு. இப்ப நீங்க சொல்ல வேண்டாம், அந்த வார்த்தையெல்லாம் இந்த இடத்துல நீங்க பயன்படுத்த வேண்டாம். சரியாக இருக்கு அப்படின்றத மட்டும் நீங்க சொல்லலாம். அடுத்து இன்னொரு மாணவரை அழைச்சு நான்கு வட்டம் போடணும். இப்ப ரெண்டு வட்டத்துல பிரிச்சு போட்டீங்க இல்லையா, இதுல எத்தனை எத்தனை இருக்குன்றதையும் அவங்க எண்ணிட்டாங்க. சோ ரெண்டுலயுமே பத்து பத்து தான் இருக்குன்றதும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப அடுத்த மாணவர் அழைச்சு நான்கு வட்டத்தை போட்டு அதே இருபது மணிகளை கொடுத்து தனித்தனியா, அதாவது ஒவ்வொரு வட்டத்துக்கும் தலா ஒரு ஒரு மணியா வைங்க அப்படின்னு சொல்லும் போது இப்பயும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான்கு வட்டத்திலயுமே ஒரே அளவு எண்ணிக்கையுடைய மணிகள் தான் இருக்கு அப்படின்னு. இப்ப நீங்க அந்த கருத்து உருவாக்க வாக்கியத்தை நீங்க அவங்களுக்கு அறிமுகம் செய்யலாம். அதாவது இருபது மணிகளை நான்கு பேருக்கு சமமாக பங்கிட்டால் ஒவ்வொருவருக்கும் ஐந்து மணிகள் கிடைக்கும் அப்படின்னு இந்த கருத்துருவாக்க வாக்கியம் அவங்க மனசுல பதியணும். அதுக்கப்புறம் அவங்க செய்யற இந்த மாதிரி பிரிக்கிற சமமாக பங்கிடக்கூடிய ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் இந்த கருத்துருவாக்க வாக்கியத்தை அவங்க பயன்படுத்திட்டே வரணும். அப்பதான் உங்களுக்கு கான்செப்ட் ரொம்பவே ஆழமா அவங்களுக்கு புரியும். சோ பின்னர் இந்த இருபது மணிகளை ஐந்து ஐந்தா பிரிச்சா ஒருவருக்கு எத்தனை எத்தனை மணி கிடைக்கும் அப்படின்னு நீங்க சில பல கொஸ்டின்ஸ் கேட்டு கூட அவங்களுக்கு இந்த வாக்கியத்தை மனசுல பதிய வைக்கலாம். அடுத்து இறுதியா இருபது மணியை மூன்று பேருக்கு சமமா பிரிக்க முடியுமா அப்படின்னு நீங்க யோசிச்சுடுவாங்கன்னு ஒரு சின்ன ஒரு கொஸ்டினை கேட்டு நீங்க அனுப்பலாம். இதுல கற்றல் விளைவு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தரவரிசை மற்றும் சம பங்கீடு குறித்து அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஓகே, அவ்வளவுதான். இன்னைக்கு டே ஃபோர்னுடைய ஆக்டிவிட்டிஸ் முடிஞ்சிச்சு. நம்ம டே ஃபைவ்ல மீட் பண்ணலாம். பிளஸ் ஆர் மைனஸ் எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Okay, bye guys, thank you.